அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஆவணி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். சூரிய பகவானானவர் சிம்ம ராசியில சஞ்சரிக்கும் போதுல ஏற்படும் மாற்றங்களை பத்தி பேசுறது தான் ஆவணி மாத பலன்கள். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல எந்தெந்த கிரகங்கள் இந்த மாதத்துல கோச்சார ரீதியா இருக்கு, எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குவோம். சூரிய பகவானானவர் சிம்மத்திலையும் அதே சிம்மத்துல கேது பகவானும் இருக்கார். அதே மாதிரி செவ்வாய் பகவானானவர் கன்னி ராசியில இருக்கார். ராகு பகவானானவர் கும்ப ராசியில இருக்கார். அதே மாதிரி சனி பகவானானவர் மீன ராசியில இருக்கார். குரு பகவான் ராசிக்கு பதினோ சிம்மத்துக்கு பதினோராம் இடம்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியில இருக்கார். புதன் பகவான் சொல்லப்படுறவர் கடகத்துலதான் இருக்கார். ஆவணி மாதம் பதினாலாம் தேதிக்கு பின் சிம்மத்துக்கு வர்றார். ஸோ இவர் ஒருத்தர் பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி சுக்கிர பகவானானவர் ஆடி இருபத்தி ஒன்பது, அதாவது ஆவணி வரத்துக்கு முன்னாடியே சுக்கிரன் கடகத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ இந்த மாதிரி மாற்றங்கள் வரும்போதுல என்னென்ன மாதிரியான பன்னெண்டு ராசிகளுக்கும் நடக்கும். அதாவது மூணு கிரகங்கள் தான் இந்த நேரத்துல பெயர்ச்சி ஆகிறார். சூரியன், புதன், சுக்கிரன். அதாவது இந்த குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு இந்த ஆவணி மாதம் முழுவதும் பெயர்ச்சியாகி அதே இடத்துல நிற்கிற கிரகங்கள் பார்க்கும்போது அந்த கிரகங்கள் எந்தெந்த மாதிரியான மாற்றங்களையும் நல்ல ந- பலன்களையும் தரப்போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி பொதுவான விஷயங்களை பத்தி பேசுவோம். சூரியன் கேதுவோட இணைந்து சிம்மத்துல இருக்கார் அப்படின்னா இது என்ன மாதிரியான அமைப்புகள்னா அரசியல் ரீதியா மிகப்பெரிய பாதிப்புகளை நிகழ்த்தும். கண்டிப்பா அது மத்திய அரசாங்க ரீதியாவோ மாநில அரசாங்க ரீதியாவோ ஏதோ ஒரு பெரிய பேசும் பொருளாக மாற்றப்படும். அரசு அதாவது கட்சியே பிளவுபடலாம். ஏதாவது ஒரு கட்சியே பிளவுபட்டு ஆஹ் ஆளுங்கட்சியா இருக்கலாம், எதிர்கட்சியா இருக்கலாம், பிளவு பிளவுனால் ஒரு ப்ராப்ளம் வருது, திரும்பவும் ரீஎலெக்ஷன் வருது, இந்த மாதிரி கூட வரலாம். காரணம் என்ன, சூரியன் ஆட்சி நிலை. ஆட்சி நிலையில சூரியன் இருக்கும் போதுல நான் தான் அதிகாரமா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்ப அதிகாரம் பண்ணணும்னு நினைக்கும் போதுல எல்லாமே பிளவுங்கிறது யதார்த்தம் தான். ஸோ இந்த அமைப்பும் அதே மாதிரி நாட்டின் பாதுகாப்பு செவ்வாய்க்கு கன்னியில இருக்கிறது பாதுகாப்பற்ற தன்மையை கொடுக்கும். சனியோட பார்வையில இருக்கு. அப்போ காவல்துறை ரிலேட்டடாகவும் ஆஹ் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் நிறைய பாதிக்கப்படும். நெருப்பினால் பாதிப்புகள் ஏற்படும். சுத்தி இருக்கிற சூழ்நிலையில நெருப்பினால் பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறதான் சொல்லலாம். ஸோ இந்த விஷயங்கள்லாம் உலக ரீதியாவே கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றேன். இப்ப வாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். மீன ராசி என்பர்களே, ராசியில சனி பகவான் வக்ரமா இருக்கிறார் அப்படிங்கிறதையும் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து செவ்வாய் ராசியை பார்க்கிறாருங்கிறதையும் ரொம்ப கவனமா இருக்கணும். இதைத்தான் முக்கியமா நீங்க இந்த ஆவணி மாசத்துல பார்க்கணும். ராசிக்கு ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கிறது அடுத்த கட்டம். ஸோ முதல்ல இந்த பார்வை கிரகங்களே உங்களுக்கு குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவிற்குள்ள பெரிய பிரச்சனையை உருவாக்கும். கணவன் மனைவிற்குள்ள பிரிவினையை உண்டாக்கும். ஆறாம் இடத்துல சூரியன் ஆட்சி பலம். ஸோ இந்த அமைப்பு தான் சுத்தமா பிரிச்சு விடுறது கேதுவோட சேரும் போதுல.
ஸோ ரொம்ப ரொம்ப நிதானமா இருங்க, அவசரப்படாதீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை சீர்குலையும். முதல்ல இதுக்கு முதல்ல மூணாவது நபர்களை உள்ள விடக்கூடாது. மூணாவது நபர்கள் வர்றேன் போறேன் எல்லாம் உள்ள வருவாங்க அவங்க வாழ்க்கையில. ஸோ இந்த அமைப்பு ரொம்ப பாதிப்புகளை உருவாக்கும். யாரையும் மூணாவது நபர்களை உள்ள விடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அமைதியா விட்டு கொடுத்து போக கத்துக்கங்க. அதே மாதிரி உடல் ரீதியா பைல்ஸ் ரிலேட்டட் ப்ராப்ளம், அதே மாதிரி ப பாதிப்பு, அதாவது ஒரு ஒரு துணை இல்லாம எந்த ஒரு வேலையும் செய்ய முடியல அப்படிங்கிற அமைப்பு, அதிகமான மனநல பாதிப்பு, அதிகமான மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு மருந்து மாத்திரை எடுத்துக்கிறது, யூரின் வெளியே யூரின் ட்ராக்ல ப்ராப்ளம் வருது, கிட்னி சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் வருது, சுகர் ஹை ஆயிரும், திடீர்னு ஹை ஆயிரும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமா இருங்க. காரணம் என்ன, சூரியன் கேது இணைவானது உங்கள் உடம்பை உருக்கணுங்கிறது தான் அமைப்பு. உடம்பை உருக்கணும்னா சுகர் ரிலேட்டடா இருக்கிறவங்களுக்கு உடம்பு உருகிரும். அதே மாதிரி பைல்ஸ் ரிலேட்டடா இருக்கிறவங்களுக்கு பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு உடம்பு உருகிரும். அதே மாதிரி மனநலம் பாதிக்கப்பட்டு அதுல என்ன தூங்காம இருந்தீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்கா உடம்பு ஸ்ட்ரெஸ் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி அமைப்புகளால் நிறைய பாதிப்பு இருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி தொழில் சம்பந்தமா வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு தொழில் அற்புதமா இருக்கும். வெளிநாட்டு தொழிலை புதுசா ஆரம்பிக்கணும், வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலைகள் செய்யணும்னா நல்லா கனகச்சிதமா இருக்கும், சூப்பரா இருக்கும், ஒரு குறையும் இருக்காது. அதுதான் சொல்லப்போனா வெளிநாட்டுல இருந்து வீடு கட்டுற அமைப்பு எல்லாமே கொண்டு வர மாதிரி உள்ள சூழ்நிலையில இருக்கீங்க. அதே மாதிரி மேலதிகாரிகளிடம் இந்த நேரத்துல பகை கொள்ள வேண்டாம், தந்தையாரிடம் பகை கொள்ள வேண்டாம். காரணம் என்ன, செவ்வாய் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் சனியோட பார்வையில இருக்காரு. ராசிக்கு ஆறாம் இடத்துல சூரியன் இருக்காரு. தந்தை மகன் உறவு சரியான பாதிப்பு தான். ஸோ அந்த விஷயத்துல கொஞ்சம் அமைதியா விட்டு கொடுத்து போறது நல்லது, சரிங்களா? அதே மாதிரி தாயாரோட உடல்நிலை இந்த நேரத்துல நல்ல முறையில தேறி வரும். புதன் வக்ரமாகவே இருந்தாலும் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கா, சுக்கிரனோட சேர்றாருங்கிறனால நல்ல முறையில உங்களுக்கு வந்து தாயாரோட உடல்நிலை தேறி வரும். அதுல எந்த பாதிப்பும் இருக்காது. கணவன் மனைவி ஒற்றுமைக்கு மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மாதிரி நண்பர்கள் பழக்க வழக்கங்கள் இந்த நேரம் கடுமையா பாதிக்கும். எல்லாத்துக்குமே காரணம் நீங்களா இருப்பீங்க. அவங்க சண்டைக்கு வருவாங்க. நீங்க ஏதாவது தேவையில்லாத அதை பேசுறீங்க, அவங்க சண்டைக்கு வருவாங்க. உங்களோட பேச்சும் சரி, உங்களோட நடவடிக்கையும் சரி இந்த நேரத்துல டோட்டலா மாறும். நீங்க மீனராசிக்காரர் இந்த நபர் தானா அப்படிங்கிறதே தெரியாது. அந்த அளவுக்கு கம்ப்ளீட்டா மாறி இருப்பீங்க. ரொம்ப இதா இருப்பீங்க, கடுசா நடந்துருப்பீங்க. ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருந்து கொள்வது உங்களோட கடமை, சரிங்களா? அதே மாதிரி நல்லவர்களோட உதவி உங்களுக்கு கிடைக்கும். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்லவர்களோட உதவி கிடைக்கும். யாரோ ஒருத்தர் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. கண்ணுக்கு தெரியாத நபர்கள் உதவி பண்ணுவாங்க. கண்ணுக்கு தெரியாதவர்கள் தான் உதவி பண்ணுவாங்கன்னு சொல்றேன். கண்ணுக்கு தெரிஞ்சவங்க உதவி பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்புல இருக்கும்போது கொஞ்சம் கவனமா இருங்க. வழக்கு சார்ந்த அமைப்புகள்ல டாக்குமெண்டால ஒரு பாதிப்பு வருது, இல்லாட்டி மனைவி நண்பர்களாலே பாதிப்பு வருது. அதாவது கண்ணுக்கு தெரியாதவங்க உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க, கண்ணுக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் இந்த நேரத்துல நெகட்டிவா இருப்பாங்க. ஸோ யாரையும் நம்பாதீங்க, எடுத்தவங்க கவுத்தவங்க எந்த ஒரு முடிவுக்கும் வந்துடாதீங்க, சரிங்களா? பள்ளி மாணவர்களுக்கு இந்த நேரத்துல அற்புதமான பலன்கள். படிப்பு சூப்பரா இருக்கும். நாலாம் இடத்துல இருக்கிற குருவால படிப்பு நல்லா இருக்கும், அதுல ஒரு குறையும் இருக்காது. புதன் வக்ரமா இருக்குங்கிறதுனால சிறிது பாதிப்பு ஏற்பட்டாலும் ஆனாலும் இவங்களுக்கு புகழ் தேடி வரும் படிக்கிற இடத்துல. அதே மாதிரி கல்லூரி மாணவர்களுக்கு இந்த நேரத்துல படிப்பு சுத்தமா தடை பண்ணிடும். கல்லூரி மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்க இந்த நேரத்துல படிப்பை விட்டுட்டு படிப்பை தவிர மற்ற எல்லா வேலையும் பார்க்குற மாதிரி இருக்கும். என்சிசி கேம்ப்ல இருக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டத்தையும் பலன்களையும் கொடுக்குற மாதிரி உள்ள சூழ்நிலைகள்லாம் கொடுக்கும். சரிங்களா? மற்றபடி கடன் சார்ந்த அமைப்பு, நோய் சார்ந்த அமைப்புகள்லாம் ஒரு பாதிப்பு இல்லை. வழக்கு சார்ந்த அமைப்புகள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. நோயை பொறுத்தவரை இதயம் சம்பந்த பாதிப்பு, முதுகு தண்டுவட பாதிப்பு, அதே மாதிரி பைல்ஸ் ரிலேட்டட் ப்ராப்ளம், இந்த மாதிரி இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருங்க. சரிங்களா? இப்போ வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் கல்வி சம்பந்தப்பட்ட அமைப்பு தான். பள்ளி மாணவர்களுக்கு கல்வி சம்பந்தப்பட்ட அமைப்பு சூப்பரா இருக்கும், தூக்கி கொடுக்கும். அதே மாதிரி கால்நடை சார்ந்த அமைப்பு, மருத்துவம் சார்ந்த அமைப்பு, வேற மற்ற என்ன இருக்கு, உம் ம் வீடு கட்டணும், வாகனம் வாங்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்கள் தர மாதிரி தான் இருக்கு. அதே மாதிரி வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க இந்த நேரத்துல கண்டிப்பா போவீங்க. வெளிநாடு போய் சம்பாத்தியம் இருக்கணும் அப்படிங்கிறவங்க. அதே மாதிரி மருத்துவம் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களுக்கு பெர்மனன்ட் வேலை கிடைக்குமா, டெம்பரரியா போயிட்டு இருப்பீங்க, அங்கேயே பெர்மனன்ட் ஆகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள்லாம் வரும். சம்பள ஊதிய உயர்வு கிடைக்கும். அதே மாதிரி சுக்கிரனோட தயவால உங்களுக்கு எல்லாமே சாதகமான டாக்குமெண்டைஸ்டா இருக்கும். அதாவது ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் காணாம போயும் அதனால உங்களுக்கு லாபம் வரும். அதாவது ஒரு டாக்குமெண்ட் காணாம போறதுனால, யாருக்கோ காணாம போற விஷயத்தால உங்களுக்கு சாதகமான தன்மை வர்ற மாதிரி இருக்கும். யாருக்கோ கிடைக்க வேண்டியது உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். உடல் சம்பந்தப்பட்ட அமைப்பை பொறுத்தவரையும் ரொம்ப கவனமா இருங்க, ரொம்ப ஆக்டிவா இருங்க. சோம்பேறித்தனம் அதிகமா இருக்கும். சோம்பேறித்தனத்தால ஒரு சில விஷயங்களை நீங்க இழக்கிற மாதிரி இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கங்க. கணவன் மனைவி ஒற்றுமை பாதிப்பு இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி தந்தையாருடைய உடல்நிலை பாதிப்பு, தாயாருடைய உடல்நிலை பாதிப்புலாம் இருக்கும். அதை கொஞ்சம் சரியா பார்த்துக்கிட்டீங்கன்னா சரி, ரொம்ப விசேஷமா இருக்கும். சரிங்களா? மற்றபடி எல்லாமே பாசிட்டிவ் தான். கடன் சம்பந்தப்பட்ட அமைப்பை பொறுத்தவரையும் யார்கிட்டையும் ரொம்ப வாங்கிடாதீங்க. இந்த நேரத்துல வாங்குறதுக்கு வேலை இல்லை. ஒருவேளை வாங்கினா பாதிப்புக்கு உண்டாகும் அப்படிங்கிறத சொல்றேன். ஆறாம் இடத்துல கேது இருக்கனால அவங்களுக்கு பாதிக்கும். அதாவது உங்களுக்கு கடன் கொடுத்த நேரம் அவன் க்ளோஸ் அப்படிங்கிற மாதிரி உள்ள அமைப்பு இருக்கும். சரிங்களா? அந்த விஷயங்கள் கொஞ்சம் நிதானிச்சு போறது நல்லது. அதாவது அவங்களுக்கு பாசிட்டிவா நீங்க இருங்கன்னு சொல்றேன், வேற எதுவும் இல்லை. சரிங்களா? அடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதிபதி வக்ரம், நட்சத்திராதிபதி வக்ரம் பெற்று செவ்வாய் பார்வையில இருக்கார். ஸோ என்ன ஆகும்? நீங்க தேவையில்லாம யாருக்கிட்டையும் பேசாதீங்க. பேசினாதான் எல்லா பிரச்சனையும் வரும். பேசுறதை குறைச்சிக்கிட்டாவே எந்த பிரச்சனையும் வராது. செவ்வாயோட பார்வை வந்து ரொம்ப வீரியமா இருக்கும். ஸோ இந்த நேரத்துல உங்களுக்கு வந்து உடன் பிறந்த சகோதர சகோதரிகளா இருக்கட்டும், ஒரு நல்ல சப்போர்ட்டா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கட்டும், சேர்த்து வைக்கிற விஷயங்களா இருக்கட்டும், எல்லாமே பாதிக்கும். ஸோ ஒரு சப்போர்ட்டை இழக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மை. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு கடுமையான பாதிப்புகளை தர மாதிரி இருக்கே ஒழிய, தொழில பாதிப்புகளை தர மாதிரி இருக்கே ஒழிய சாதகமான தன்மையில இல்லை. ஸோ நிதானிச்சு போறது ரொம்ப ரொம்ப நல்லது. வழக்கு சார்ந்த அமைப்புகள்ல ஏமாற்றத்தை தரும். எந்த வழக்கும் வாக்குவாதமும் பண்ணாதீங்க. வாக்குவாதம் பண்ணீங்கனாலும் வழக்கு பண்ணீங்கனாலும் ஏமாந்து தான் போக போறீங்க. ஸோ இது உங்களுக்கு சாதகம் இல்லைங்கும் போது நீங்க அதுக்கு ஏத்தாப்புல மாறிக்கணும். சரிங்களா? அதே மாதிரி உம் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்புல அற்புதமான பலன்களை கிடைக்கும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்பு, லவ் சம்பந்தப்பட்ட அமைப்பு, ஆழ்மன எண்ணங்கள் சம்பந்தப்பட்ட அமைப்பு. ஆயிரம் தான் கஷ்டம் வந்தாலும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. மீ அதாவது ஒரு வடிவேல் ஒரு டைலாக் சொல்லுவாரு, மீசையில மண் ஓட்டல இல்ல, கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டல இல்ல அப்படின்ட்டு. அந்த மாதிரி விஷயங்கள் தான் உங்களுக்கு நடக்கும் இந்த நேரத்துல. ஸோ இந்த மாதிரி நீங்க கொஞ்சம் நிதானிச்சு போனீங்கன்னா எல்லா வகையிலையும் சாதகமான தன்மைகளையும் செழிப்பான தன்மைகளையும் நீங்க பார்க்கலாம். சரிங்களா? மற்றபடி தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா இருக்கும். பள்ளி மாணவர்களுக்கு படிப்பு சூப்பரா இருக்கும். அதே மாதிரி கல்லூரி மாணவர்களுக்கும் படிப்புல எந்த பாதிப்பும் இருக்காது, தெளிவா போவீங்க. விளையாட்டு துறையில தான் எல்லாரும் பெரிய ஆளாவீங்க. போலீஸ் ரிலேட்டடா எக்ஸாம் எழுதணும்னு நினைக்கிறவங்க, போஸ்ட்மேன் சம்பந்தப்பட்ட வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க, இல்லை இபி எலக்ட்ரிஷியன் சம்பந்தப்பட்ட வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க இந்த நேரத்துல அப்ளை பண்ணுங்க, கண்டிப்பா கிடைக்கும். செக்யூரிட்டி ரிலேட்டடா இருக்கணும்னு நினைக்கிறேன். பிசிக்கல் ஃபிட்னஸ் ஓரியன்டா உங்களுக்கு எல்லாமே சூப்பரா இருக்கும். செவ்வாய் வந்து நட்சத்திராதிபதியை பார்க்குறாருல, ஸோ இந்த மாதிரி அமைப்புகள்ல ஓடும்போது எல்லாமே பக்காவா பிளான் பண்ண மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? மற்றபடி குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை, திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு இந்த நேரத்துல நடக்காது. ஸோ திருமணத்தை பத்தி இந்த நேரத்துல யோசிக்காம இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயங்களா அமைக்கும். சரிங்களா? அடுத்தது ரேவதி நட்சத்திரக்காரர்கள். ரேவதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி வக்ரம். பாருங்க, வரிசையா வக்ரம் வக்ரம் வக்ரம். குரு மட்டும்தான் அந்த நட்சத்திரத்துல இந்த ராசியில நட்சத்திராதிபதி நல்லா இருக்கு. ஸோ ரேவதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் சுக்கிரனோட இணையிறது தான் பிளஸ். புதன் வக்ரமாகி சுக்கிரனோட இணைகிறார். ஸோ கொஞ்சம் ஆடம்பரத்துக்காண்டி செலவு பண்ணுவீங்க, கொஞ்சம் அதிகாரமா இருக்கணும்னு நினைப்பீங்க. அதே மாதிரி ஆழ்மன எண்ணங்கள் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் நல்லா இருக்கும். காதல் சார்ந்த அமைப்புகள் நல்லா இருக்கும். குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நீங்க நல்லபடியா போயிட்டு வர மாதிரி இருக்கும். ஏன்னா ராசிக்கு எட்டாம் அதிபதிங்கும் போதுல வழக்கால ஏதோ ஒரு நேர்த்தி கடனையோ இல்லை வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களாலேயோ இல்லை அந்த கோயில் கும்பாபிஷேகத்தை நீங்க நடத்துற அமைப்பாலேயோ கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர மாதிரி அமைப்பு இருக்கும். மற்றபடி உங்களுக்கு உடல்நல பாதிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதுவும் இல்லை. மனசு மட்டும் ஒரு சில பாதிப்பு ஏற்படும். அதே மாதிரி சேமிச்சு வச்ச பணத்தை செலவு பண்ற தன்மை நிகழும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிறது ரொம்ப நம்ம கவனமாலாம் பார்த்துக்க வேண்டாம். பணத்தை செலவு பண்ண போறோம், கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணுவோமே அப்படின்னு நீங்க கணக்கு போட்டு செலவு பண்ணீங்கன்னாவே போதுமானது. எந்த பாதிப்பும் இல்லை. உங்களுக்கு இந்த நேரத்துல மைனஸ் இங்க இல்லை, பிளஸ் தான் அதிகமா இருக்கு. பிளஸ்ஸை பொறுத்தவரையும் நீங்க பணங்காசுகள் விஷயத்த கொஞ்சம் நிதானிச்சு போறது. ஏன்னா ஆடம்பரத்தை சுக்கிரன் கொடுப்பாரு. ஸோ அந்த விஷயம் மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. சரிங்களா? மற்றபடி குழந்தைகளுக்கு மாணவர்களுக்கும் கணக்கு பண்ணோம்னா படிப்பு பொறுத்தவரையும் எந்த பாதிப்பும் இல்லை. வேணா நாலாம் இடத்துல குருங்க. பொதுவாக மீனராசிக்கு நாலாம் இடத்துல குரு வந்ததே படிப்புல தூக்கி விட்டுரும். அதை பத்தி ஒன்றும் குறையில்லை. கல்லூரி மாணவர்களுக்கு தான் இந்த நேரத்துல படிப்புல கொஞ்சம் பாதிப்பு உண்டான தன்மையை கொடுக்குது. காரணம் என்னன்னா ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி செவ்வாயை சனி பார்க்கறது கல்லூரி மாணவர்களுக்கு தேவையில்லாத வீண் வாதங்கள், பிரச்சனைகள். என்னை பொறுத்தவரை நீங்க இந்த நேரத்துல என்சிசி, ஸ்போர்ட்ஸ் இந்த மாதிரி இப்போ வேலை அதிகமாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி உள்ள விஷயங்கள் பண்றது நல்லது. அதே மாதிரி தொழில் ரிலேட்டடாக பார்க்கும்போதுல உங்களுக்கு இந்த நேரத்துல நகைக்கடை, துணிக்கடை இந்த மாதிரி விஷயங்கள் புதுசாக தொடங்கணும்னு நினைப்பு வரும். ஸோ அந்த மாதிரி ஐடியாலாம் இருந்தால், அடகு கடை இந்த மாதிரி ஐடியாக்கள்லாம் இருந்தால் தாராளமாக நீங்கள் பண்ணலாம். மக்களை ஆடம்பர தோற்றத்துக்கு கொண்டு வரும், அதாவது ஒரு கிளாஸியா லக்ஸுரியா கொண்டு வரும் பார்த்தீங்களா, அந்த விஷயங்கள்லாம் ஈடுபட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல் துறையில இருக்கவங்களுக்கு புதன் வக்ரமா இருக்கிறதுனால கொஞ்சம் பாதிப்பா இருக்கும், கொஞ்சம் கவனமா இருக்கும். உங்க நட்சத்திராதிபதி பாதிப்புங்கிறது உங்களுக்கு பாதிப்பை தான் உண்டு பண்ணும். சரிங்களா? வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறது இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.